குட்டி தங்கம்ஸ், என்னடா இவ்வளோ நாள் லாவெண்டர் சங்குப்பூ சீட் தான் காமிச்சாங்க, இப்போ அடுக்குல இந்த ஊதா கலரு, பெப்சி ஊதா, அஜித் ஊதா அப்படிலாம் சொல்லுவோம் நம்ம. எஸ், ஃபுல்லாக கொடி எப்படி பரவி எப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்க. அடுக்கு சூப்பராக இருக்காங்கல்ல, செம்ம அழகு. வயலட் கலர் சங்குப்பூ சீட்ஸ். யா, இது லைட்டாக பிங்கிஷாகவும் இருக்குதுங்க. ஆனால் அது பிங்க் கிடையாதுங்க. பாருங்கள், லாவெண்டர் கத்திரிப்பு கலர்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதில் வந்து இப்போ நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இது சேலுக்கு இருக்குதா இல்லையா, இல்லை இலவசமாக கொடுக்குறோமா? இலவசமாக கொடுக்குறாருன்னா நம்ம இதை வந்து எப்படி கொடுக்கணும்? இலவசம்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கான காம்ப்ளிமெண்ட்டு. நீங்கள் எனக்கு வந்து என்னோட மற்ற plants வாங்கி இது பண்ணும்போது என்னை எப்படி என்கரேஜ் பண்ணி எனக்கு நம்பிக்கை தந்து எனக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு என்னோட பரிசா அது என்ன விஷயங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சங்குப்பூ சீடோட கேர் வந்து கேட்குறாங்க சில பேர் வந்து, எப்படி பண்ணுறது சிஸ்டர் என்னன்னு சொல்லி. ஒன்றுமே இல்லை தங்கங்களா, இது வந்து சீடுலேருந்து வரக்கூடிய ஒரு கொடி வகை தான். ஓகே, இது வந்து ஒரு கிளைம்பர் தான். தரையில் போட்டிங்கன்னா நம்மளால் பறிக்க முடியாது, மண்ணாயிடும், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கொடி வகை தான். இதோட சீட்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இது வந்து இனிஷியலாக தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறது. இதுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு கொடி அப்படியே படர்ந்து போயிருக்குது. ஆமாம், இந்த சீட்ஸை என்ன பண்ணுங்க, சாதாரண மண் கலவை, சாதாரண வீட்டில் இருக்க செம்மண்ணில் வந்து நீங்கள் போட்டிங்கனாலே போதும். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து சீடு. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்க, இது சீடு. இதை ஓப்பன் பண்ணுடா, இதை ஓப்பன் பண்ணு. இதுக்கு கண்டிப்பாக சன்லைட் வேணும். சன்லைட் இருக்கிற இடத்துல தான் இருக்குது. எப்படி சிஸ்டர் உங்களுக்கு தெரியும், எப்படி இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம வீட்டில் இந்த செடி சூப்பராக வளருது. இதுதான் அந்த சீட் பாட்லேருந்து எடுத்த சீடு. இதுதான் எல்லா கலர் சங்குப்பூலையுமே இந்த மாதிரி தான் வந்து சீட்ஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, இதை ஸோ இதை என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி சாதாரண ஒரு மண் கலவையில் இந்த சீடை வந்து இப்படி போட்டுடுறோம். ஓகே, உள்ளே அந்த சீடை போட்டுட்டு ஜஸ்ட் இது ஹோல் இது இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சிடுறோம். உங்களால் ஏதாவது ஒரு கூட்டமாக இருக்க இடத்துல போட முடியல, போட்டால் நம்மளால் கா அது எப்படி வருது வரலங்கிறத பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்க இப்படி ஒரு கப்பில் வந்து நீங்கள் போட்டுட்டு நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கப்பு வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்படி அழுத்தி இப்படி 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 இது பண்ணி எடுக்கிறது மாதிரியான கப்பாக இருந்ததுன்னா ஈஸி. அப்படியே தலைகீழ கவுத்து வேறு ஆடாமல் எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதில் சீட் போட்டாச்சு இல்லை, இப்போ என்ன பண்ணிடலாம், இதில் அழகாக அப்படி தண்ணி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக தண்ணி உறிஞ்சிட்டு நல்ல தண் மண் கலவை வந்து ஈஸியாக தண்ணி உறிஞ்சக்கூடியதாக ஒரு மண் கலவையாக இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. அழகாக உறிஞ்சி போயிடுச்சு பாருங்கள். இது அழகாக சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்துடும். இதை வெயிலுக்கு அடியில் வச்சு. ஸோ எப்படி சிஸ்டர் இதோட கேர்லாம் சொல்ல போகிறீங்க வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு கேட்டால், நான் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியுதுங்க. அதில் அதை நான் அப்சர்வ் பண்ணுறேன். எனக்கும் இதில் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட் இதை கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்போ இதில் பிரியாணி பண்ணுறாங்க, டீ போடுறாங்க, நிறைய வந்து பவுடர் பண்ணி சாப்பிட்றாங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கேன்றதுக்காக நான் வந்து இது பண்ணேன். அடுக்கில் வந்து இருக்கிறது வந்து பெனிஃபிட் உண்டா இல்லையா, சிங்கிள் மட்டும்தானா அப்படின்ற பயம்லாம் இருந்தது. அடுக்கில் இருக்கிறதையுமே பிரியாணி பண்ணுறாங்க, நிறைய நம்ம தேங்காய் சாதம் அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி ப்ளூ கலர்லலாம் சாதம் செய்கிறாங்க. அது நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட் இதோட இதுதான் அதில் வருது. ஸோ அது நல்ல மருத்துவ குணமும் இதில் இருக்குது. ஹேருக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே கன்சியூம் பண்ணுறோம், சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது அது நம்மளோட உடம்புக்கு சூப்பராக வேலை செய்யுது. எல்லா விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கொடுக்குது. இது நான் ரேண்டமாக தான் சொல்லியிருக்கேன். ஓகே, நல்ல வெயில்ல. ஆனால் நீங்கள் செடி வைக்கும்போது தயவுசெய்து அது படர்ற இடமா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி கொடி படர்ந்து போயிருக்குது. என்னோட ப்ளூமேரியா பிளான்ட் அதில் கீழே இருந்து ஃபுல்லாக படர்ந்து போய் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான். தண்ணி எப்படி சிஸ்டர் ஊற்றுறீங்கன்னு கேட்டால், மழை பெஞ்சிட்டு இருக்கப்ப சுத்தமாக நான் ஊற்றுறதே கிடையாது. எப்படின்னா ஒரு மழை வருது அப்படின்னா அந்த மழை வந்து ஒரு வாரத்துக்கு நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். இது ஒரு வாரம் கழிச்சு இந்த இலை லைட்டாக சோர்ந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுல்ல, அப்படி வரும்போது நான் என்ன பண்ணிடுறேன்னா தண்ணி ஊற்றுறேன் நான், அவ்வளோதான். உங்களுக்கு இது ரொம்ப பெருசாக படர வேண்டாம் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். சாமிக்கு வைக்கிறாங்க நிறைய பேர். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன நடக்குது, அந்த மாதிரி வரும்போதே டக்குன்னு சிங்கிளாகவும் வந்துடுது. இந்த இப்படி அடுக்காக இருக்குது, ஏதாவது ஒரு இது மட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வந்து வந்துட்டு இருக்குது. இன்னொன்று கொஞ்சம் தான் இடம் இருக்குது சிஸ்டர். ஆனால் அது எப்படி வளர்க்குறதுன்னா தொட்டியில் ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் இல்லைனா வந்து ஒரு ஃபோர்டீன் இன்ச் பேக் கண்டிப்பாக அபவுட் டுவெல் இன்ச் தான் இதுக்கு கரெக்டு. ஏன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிக்கும் போது மரம் மாதிரி, இது நான் இப்படி காமிச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்தா இருக்கு பாருங்க, மரம் மாதிரி தெரியுதுங்களா? இதோட ஸ்டெம்மு கீழேருந்து வந்தது எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி மரம் மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கு அந்த மாதிரி க்ரோ பேக்கில் நீங்கள் வச்சிங்கன்னா தான் வச்சு ஸ்டெம் ரெண்டு மூணு ஸ்டெம் வச்சு அது மேலே லைட்டாக பந்தல் போட்டிங்கன்னா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னொன்று இது வந்துட்டே இருக்க சொல்லவே மேலே மேலே நம்மளோட பிச்சி பிச்சடி மாதிரி தான் ஜாதியெல்லாம் இருக்குதுல்ல, மேலே மேலே வளர்ந்து நல்லா க்ரீனரியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சு போய் தான் இருக்கும். இது இதோட இயற்கை. இங்கே பாருங்கள், இந்த கொடி ஃபுல்லாகவே எப்படி காஞ்சு போய் உள்ளே இருக்குது பாருங்கள், கூடார மாட்டோம் இப்படி தான். என் தங்கங்களுக்கு நான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து ஆல்ரெடி தமிழச்சி GARDEN plants வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ரெயின் லில்லிஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடினியம்ஸ் தான் இப்போ நம்ம நல்லாவே கொடுத்துட்ருக்கிறது. அடினியம்ஸ் இந்த மந்த் எண்டில் ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கொடுக்கறதுக்கு. அந்த வகையில் பிளான்ட்ஸ் வாங்கும்போது பொக்குன்னு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுப்பேன். ரெயின் லில்லிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக் கொடுத்துட்டு இருந்தேன் நான், ஃப்ரீ டேக்ஸ் வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஷிப் ஷிப்பிங் ஃப்ரீ போட்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு இது கொடுக்கணுன்றப்போ கடவுள்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணேன், கடவுளே இன்னும் என்னடா ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காதே அப்படின்றப்போ மக்களோட இது வந்து இப்போ சங்குப்பூ மேலே திரும்பி இருக்குது. ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க. லாஸ்ட் இயர் நிறைய பேத்துக்கு நம்ம கொடுத்தோம். அது மாதிரி இந்த வருஷமும் நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ் வாங்குற தங்கங்களுக்கு இப்போ ரெயின் லில்லிஸ் ஆர்டர் போடுறீங்களா, இல்லை மற்ற பிளான்ட்ஸ் ஆர்டர் போடுறீங்களா, அதை வந்து எப்படி ஆர்டர் போடுறது, என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது eight nine seven double three eight five eight eight four என்னோட வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸோடு வந்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளோட தங்கங்களுக்கு வந்து நான் இன்ஸ்டாவில் யூடியூப்ல எல்லாத்துலேயுமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தா ரெயின் லில்லிஸ் ப்ரைஸ் கேட்குறவங்களுக்கு தயவுசெய்து அங்கே நான் நிறைய ரெயின் லில்லிஸ் ஒரு முப்பது நாற்பது ரெயின் லில்லிஸ் போட்டிருக்கிறேன், ப்ரைஸோடு தான் போட்டிருக்கிறேன், பாருங்கள். அதை பார்த்துட்டு இல்லை விஷ் லிஸ்ட்டு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு இது வந்து நான் காம்ப்ளிமெண்ட்டாக தர முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போதைக்கு வெளியில் நான் சீட்ஸ் சேர்க்கும் போது நான் வாங்கினது வந்து ஒரு கலர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு வந்து வாங்கினேன் நான். ஒரே ஒரு கலர் மட்டும் ஃபார்ட்டி ருபீஸ். அவங்க ஃபைவ் சீட்ஸ் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஷிப்பிங் போட்டு நான் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலரும் அப்படி தான் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டு அதுக்கு தனியாக ஷிப்பிங் போட்டு. என்னோட தங்களுக்கு நான் அதில் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் பிளான்ஸ் வாங்குறத சொல்லவே இது நீங்கள் கூடவே எனக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறேன் இல்லையா, உங்களுக்கு அந்த ஃபார்ட்டி ருபீஸுங்கிறதும் வந்து இதாகிடுது, ஃப்ரீ ஆகிடுது. இதுக்கு தனி ஷிப்பிங் போட்டு நீங்கள் வாங்க வேண்டாங்கிறது. இல்லை சிஸ்டர் உங்ககிட்ட பிளான்ஸே வேணாம், எனக்கு சங்குப்பூ சீட் வேணும் அப்படின்னா நான் அதையும் இக்னோர் பண்ண விரும்பலை. நீங்கள் எனக்கு ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் வந்து நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் கொடுத்துட்றீங்க அப்படின்னா நான் கொரியரில் தான் அனுப்ப முடியும். இந்தியா போஸ்ட்டில் அனுப்புங்க சிஸ்டர், அதில் அஞ்சு ரூபா தான் பத்து ரூபா தான், நீங்கள் ஒரு ஸ்டாம்பில் கவரில் வச்சு அனுப்புனீங்கன்னா போதும் அப்படின்னா எனக்கும் வீட்டுக்கும் இந்தியா போஸ்ட் போய் இது பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ், எனக்கு இங்கேருந்து நான் போக முடியாது, எனக்கு அதுக்கான நேரமும் இல்லை. அப்படி இருக்கவங்க ஃப்ரீ, உங்களுக்கு வந்து வேறு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே வாங்கிக்கோங்க ப்ளீஸ். நான் அது ஓப்பனாக இதிலே தான் நான் சொல்கிறேன். இதில் இன்னொரு விஷயமும் சொல்லிட்டேன், இந்த கலர், இந்த பர்டிகுலர் கலர் வந்து நான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். பிளான்ஸ் வாங்குறவங்களுக்கு நான் இதை ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி சருகு மாதிரி காஞ்சி வரணும். காஞ்சி வந்தால் தான் அந்த சீடு இப்படி கருப்பாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போதே வந்து இதை இது பண்ணக்கூடாது, அது வந்து தப்பு, அது செய்யக்கூடாது. இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ப்ளூ கலர் வந்து இருக்குங்க. அவ்வளோ ஹாப்பி எனக்கு. என் தங்கங்கள் நிறைய பேர் கேட்டு உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். ஸோ ஒன்லி இந்த கலர் மட்டும் வேணும், பிளான்ட் வாங்கும்போது எனக்கு ஆட் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொல்கிறவங்களுக்கு ஃபைவ் சீட்ஸ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். வயலட் வந்து ஆல்வேஸ் ஃப்ரீ தான். தனியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஷிப்பிங் பேக்கிங் மட்டும் போட்டு விட்ருங்க. அது கூட இதையும் ஆட் பண்ண நினைக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இதுக்கு தனியாக. ஸோ யூடியூப்லேயே தான் இதை நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்காம எப்படி கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ தான் வந்து பதில். ஓகே, ஸோ கேர் சொல்லியாச்சு. சாதாரண மண் இதில் வச்சுட்டு இந்த மாதிரி கொடி மாதிரி ஏற்றி விட்டிங்கன்னா போதும், அது எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கும். பாருங்கள், அங்கே பாருங்கள், இதுதான் இப்படி தான் போயிட்டுருக்கும். ஸோ இது யூஸ் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நல்லாவே யூஸாக தான் இருக்குது. இதில் இன்னும் மற்ற மற்ற கலர்ஸ் இருக்கா சிஸ்டர், ஒயிட்டில் அடுக்கு இருக்கா, இது இருக்கா, நிறைய பேர் கேட்குறாங்க. எஸ், அதுவும் நம்மளோட சேனலில் ஃப்யூச்சரில் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இவ்வளோ நாள் நான் இது காமிச்ச சேலுக்குன்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா சொன்ன அன்னையிலேருந்து நம்ம தங்கங்களுக்கு டெம்ட் ஆகிடும். அதனால் எப்போ அது இருக்குதோ அது இருக்கும்போது வீடியோ பண்ணலான்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். அந்த வகையில் இந்த அடுக்கு சங்குப்பூ ஊதா கலரும் இந்த லாவெண்டர் கலரும் நம்மக்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். Happy gardening. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க கமெண்ட் செக்ஷனில். Thank you thank you thank you. Happy gardening.